liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி புறப்பட ஆரம்பித்ததிலிருந்து போயிட்டு வந்த பிறகு கூட அந்த விமர்சனம் தொடர்ச்சியாக இருக்கு. போவதற்கு முடிவெடுக்க ஆரம்பித்த போதே எடப்பாடி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். வெள்ளக்கொடைக்கு வேலை வந்துருச்சுன்னாரு, இடி பயத்தினால ஓடுறாரு அப்படின்னாரு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு, இந்த மாதிரி குடும்ப நலனுக்காக போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு. இது முதல்வருடைய பயணம் ஒரு விமர்சனமாக இருந்தாலும் அங்கே அவருடைய பேச்சு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதாவது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை கேட்டிருக்கிறாரு, பிரதமருடைய சந்திப்புக்கு வாய்ப்பு கேட்டிருக்க, அந்த இதை நான் சரியாக பயன்படுத்தியிருக்கேன், நிதி கேட்டிருக்கேன், கோயம்புத்தூரில் எய்ட்ஸ் மருத்துவமனை அது கேட்டிருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை நீங்கள் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாரு. அவருடைய பயணத்தையும் விமர்சனத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் விமர்சனத்தை வைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிலிருந்து விஜய் வரை விமர்சனத்தை பாஜக மீது வைக்கிறார்களா அல்லது திமுக மீது வைக்கிறார்களா? அந்த சந்தேகம் இப்போது எழுந்திருக்கிறது. நீங்க திமுக மீது விமர்சனம் வைப்பதாக இருந்தா நீங்க சொல்ற செய்தி என்னவாக இருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறையை அனுப்பி திமுகவை அச்சுறுத்தியதற்கு பிறகு திமுகவினுடைய தலைவர் டெல்லிக்கு சென்று நிதி ஆயோக் கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார். அப்ப அச்சுறுத்தியது யார்? பாரதிய ஜனதா கட்சி தானே. இப்ப நாம இதுவரைக்கும் என்ன சொல்றோம்? அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக அமலாக்கத்துறை இயங்குது. அமலாக்கத்துறை என்பது தன்னாட்சி அமைப்பாக இல்ல, அது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பாக மாறி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகார மையத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற அமைப்பாக மாறி இருக்கு அப்படிங்கிறது நாம வைக்கக்கூடிய வாதம். இதையே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்து அப்படித்தானே இருக்கு. அமலாக்கத்துறை வந்துருச்சுன்னு பயந்துகிட்டு ஸ்டாலின் போயிட்டாரு அப்படின்றாரு. நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அமலாக்கத்துறையை அனுப்பி மிரட்டித்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அழைத்து சென்றிருக்கிறார்கள்னா அப்ப அமலாக்கத்துறை யாருக்காக இயங்குதுங்கிற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் பதில் சொல்ல வேண்டும். ஆனா உண்மை நிலவரம் என்ன? ஒருவேளை அப்படி மிரட்டி முதலமைச்சர் அங்க போயிருந்தா முதலமைச்சர் வைத்திருக்கிற கோரிக்கையெல்லாம் தெம்போடும் திராணியோடும் வைத்திருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இல்லை. ரெண்டு விஷயம் முதல்வரினுடைய டெல்லி விசிட்ல இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்றதன் மூலமாக முதலமைச்சர் ரெண்டு செய்தியை வலியுறுத்திட்டு வந்திருக்கார். அது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தின்னு நான் பாக்குறேன். ஒண்ணு, மாநில அரசுக்கு மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்னு இருக்குல்ல. உதாரணமா பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு. எவ்வளவு கொடுக்குறாங்க நிதின்னு பாத்தீங்கன்னா வெறும் அறுபதனாயிரம் ரூபாய் தான் நிதி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஐம்பதுனாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பத்தாயிரமா உயர்த்தி கடந்த நிதியாண்டிலிருந்து அறுபதனாயிரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு காங்கிரீட் வீடு அறுபதனாயிரம் ரூபாயில இன்னைக்கு கட்டி முடிக்க முடியுமா? செங்கலினுடைய விலை என்னவா இருக்கு? சிமெண்டினுடைய விலை என்னவா இருக்கு? ஒரு கொத்தனார், ஒரு சின்னாள், அதன் பிறகு நடக்கக்கூடிய இன்ன பிற பணிகள், இவர்களுக்கான ஊதியம் எவ்வளவாக இருக்கு, இதெல்லாம் நீங்க கணக்கிட்டு பார்த்தா சராசரியா இந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்துக்கு மூணு லட்சத்தி ஐம்பதுனாயிரத்துல இருந்து மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகுது. அப்போ ஏறக்குறைய நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? அறுபதனாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. மீதம் இருக்கக்கூடிய மூணு லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசினுடைய பணம். ஆனா பேர் என்னவா இருக்கு? பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு இருக்கு. இப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நிதிக்குழுவினுடைய பரிந்துரையில முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்ததை நாற்பது சதவீதமாக உயர்த்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நிதிக்குழுவினுடைய பரிந்துரையை இதுவரைக்கும் ஏற்கவே இல்லை. ஏற்காம என்ன பண்றாங்கன்னா, அந்த முப்பத்தி மூணு சதவீதத்தையும் ஸ்பிளிட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதிமூணு சதவீதம் முதல்ல கொடுக்குறாங்க, அப்புறம் பத்து சதவீதம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பத்து சதவீதம் கொடுக்குறாங்க. இப்படித்தான் நிதி வருது. இப்ப அது வரைக்கும் தமிழ்நாடு அரசு போன்ற மாநில அரசுகளினுடைய நிதி ஒரு திட்டத்துக்கு பயன்படுத்தப்படுது. முதல்ல இந்த நிதியே போதுமானதாக இல்லை. ரெண்டாவது, இந்த நிதியை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிரித்து கொடுப்பதன் மூலமாக உண்மையிலேயே இதற்கு பயன்பாடு இருக்கிறதான்னு கேட்டா இந்த பயன்பாடு என்பது இல்லாமலேயே போய் விடுகிறது. இப்ப முதலமைச்சர் ஒரு குரலை உயர்த்துறாரு. என்ன சொல்றாரு? உங்களுடைய திட்டங்களுக்கு நாங்கள் வடிவம் தருகிறோம், உங்களுடைய திட்டங்களுக்கு நாங்கள் முகம் தருகிறோம். அப்ப எங்களுக்கு ஐம்பது விழுக்காடு நிதியை நீங்க கொடுங்க. உங்க திட்டம் தானே, நீங்க தானே திட்டங்களுக்கு பேர் வைக்கிறீங்க, உங்களுக்கு தானே அந்த பெருமை, நீங்க தானே விளம்பரம் பண்ணிக்கிறீங்க, நீங்க தானே அதுக்கான கிரெடிட் எடுத்துக்கிறீங்க. மாநில அரசுக்கு ஏதாவது கிரெடிட் இருக்கா? அதுல ஒரு கிரெடிட்டும் இல்லை. அப்ப நாங்க அதை செயல்படுத்துறோம், மக்களுக்காக செயல்படுத்துறோம். உங்களுடைய திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவதற்கு தயார். ஆனா நீங்க ஐம்பது சதவீத நிதி கொடுங்கன்னு கேட்கிறார். இது இதுவரைக்கும் எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் உயர்த்தாத ஒரு குரலை உயர்த்தி இருக்கிறார். இப்ப அமலாக்கத்துறையினுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டு போயிருந்தா இப்படி ஒரு குரலை உயர்த்தி இருக்க முடியும்னு அரசியல் களத்துல இருப்பவர்கள் நம்புவார்கள் நீங்க நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் தினந்தோறும் ஒரு பொய்யை சொல்வதை போல இந்த பொய்யை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் நிலைப்பாட்டை வச்சுக்கிட்டே விஜயும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா விஜய்க்கு அரசியல் அறிவு என்பது எத்தகையதாக இருக்கிறதுங்கிறத இங்க கேள்விக்குறியாக்க வேண்டியது ஒண்ணு. இன்னொன்னு, ஒண்ணு முதலமைச்சர் ஐம்பது விழுக்காடு நிதியை தரணும்னு கேட்டாரு. இன்னொரு மிக முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. நீங்க ஒரு திட்டத்துக்கு பேர் வைக்கிறீங்க, அந்த திட்டத்தினுடைய பேரை எதுல வைக்கிறீங்க? ஹிந்தியில வைக்கிறீங்க. முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திட்டங்களுக்கு ஆங்கிலத்துல பேர் வைங்க, அதை எங்க மாநிலத்துல தமிழ்ல மொழிபெயர்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. நீ ஹிந்தியிலேயே வைக்கக்கூடாதுங்கிற குரலை உயர்த்தி இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய திட்டங்களுக்கு ஹிந்தியில பேர் வைப்பாங்க. உதாரணமா எல்ஐசி, எல்ஐசியினுடைய பாலிசி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மற்ற கம்பெனிஸ் பாலிசியை விட இந்த பாலிசி மேக்கர்ஸ் எல்ஐசியினுடைய பாலிசியை மக்களுக்கு பயன்படுற மாதிரியே தயார் பண்ணியிருப்பாங்க. நீங்க மத்த இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கறத விட எல்ஐசி என்பது இன்னும் கூடுதலான கவனத்தோடு மக்களின் மீது அக்கறை கொண்டு கொடுக்குது. ஆனா மத்த பாலிசிக்கெல்லாம் பேர் இங்கிலீஷ்ல வைக்கலாம், தெரிஞ்சிருது என்ன பாலிசின்னு. எல்ஐசி பாலிசிக்கு ஹிந்தியில பேர் வைக்கலாம் தமிழ்நாட்டுல பல பேருக்கு தெரியல. இது எல்ஐசி ஏஜென்ட்டுகளே பல பேர் சொல்றாங்க இந்த விவகாரத்தை. பேரை வந்து மா ஹிந்தியில வைக்கிறதுனால எங்களுக்கே இந்த பாலிசியினுடைய தன்மை என்னன்றது தெரிய மாட்டேங்குது, நாங்க எப்படி போய் மக்களுக்கு விரிவுபடுத்த முடியும்? ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல யாத்ரீகர்கள் வந்தால் தங்குவதற்கு ஒரு விடுதி கட்டினாங்க ஒன்றிய அரசினுடைய இதுல. அந்த விடுதிக்கு ஹிந்தியில பேர் வச்சாங்க. எங்கன்னா ஜெயலலிதா அம்மையாரினுடைய சொந்த தொகுதி, அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியாக இருக்கிற ஸ்ரீரங்கம் தொகுதியில. இன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கம் தொகுதியில இருக்கக்கூடிய அந்த யாத்ரீகர்கள் தங்குகிற விடுதி பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? இந்தியில பேர் வச்சதுனால அது என்னவாக இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல. ஒண்ணு தங்கும் விடுதி அப்படின்னு வச்சிருக்கணும், பக்தர்கள் ஓய்வெடுக்கும் கூடம்னு வச்சிருந்திருக்கணும். இப்படிலாம் வச்சிருந்தா அங்க வர்றவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா இந்தியில பேர் வச்சதுனால தமிழ்நாட்டிலிருந்து ஆன்மீக சுற்றுலா போகிறவர்களுக்கு அப்படி ஒரு இடம் இருப்பதே தெரியாமல் இன்றைக்கு பூட்டு போட்டு போட பூட்டப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நிலவரம். இப்ப இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ன்ற ஒரு குரல், அதற்கு என்ன சொல்லியிருக்கலாம் முதலமைச்சர்? உண்மையிலேயே முதலமைச்சருக்கு ஒரு அழுத்தம் இருந்திருந்தா இந்தியில பேர் வைங்க, நாங்க எங்க மாநிலத்துல மாத்தி வைக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் அனுமதி கொடுங்க, இப்படித்தானே சார் கேட்க முடியும். நீங்க என்ன அதிகார ரீதியாக நசுக்கிறீங்க, உங்களுடைய அதிகாரத்துக்கு ஆட்பட்டு நான் வந்திருக்கிறேன்னா என் குரல் இப்படித்தானே இருக்கணும். ஆனா நான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், நீ இங்கிலீஷ்ல பேர் வை, என் மாநிலத்துல போய் நான் தமிழ்ல பேர் அதை மாத்திக்கிறேன். அப்ப ஹிந்திங்கிறதையே கூடாதுன்றத உன்னுடைய கன்னத்தில் அறைந்தால் போல் உன்னுடைய பிடரியை பிடித்து உலுக்கி விட்டு டெல்லியினுடைய அதிகாரம் குழுவிட்டு இருக்கிற அந்த இடத்தில் நின்று கொண்டு ஒரு நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கிறாருன்னு சொன்னா இது வந்து அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருந்தால் செய்திருக்க முடியுமா என்ன? அப்படி ஒரு வேலை செய்ய முடியும்னா கடந்த காலத்துல அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருந்த எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கலாமே.
சந்தேகம்
ஏன் மோடியினுடைய கால்களையும் அமித்ஷாவினுடைய கால்களையும் மட்டுமே தேடிக்கொண்டிருந்தார்? கால்களுக்கிடையில் ஊர்ந்து ஊர்ந்து வருவதை தவிர வேற என்ன செய்த சாதித்து கிழித்தார் எடப்பாடி பழனிசாமி? இப்படி கேட்க முடியும் தானே. எனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் காரணத்துக்காக ஒரு அற்பமான விமர்சனத்தை வைக்கிறாரே தவிர இந்த விமர்சனத்தில் கிஞ்சித்து உண்மை இல்லை என்பதை மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள்.
இல்லை. இவ்வளவு எதிர்ப்பு இந்தியாவிலேயே பாஜகவை நேருக்கு நேராக இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அந்த முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள். இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சும் அவரை முன்வரிசையில் நிற்கிற வைக்கிறாங்கன்னா முன்வரிசையில் யோகி கூட தள்ளி தான் நிற்கிறாரு, ஸ்டாலின் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு. அப்போது ஏதோ ஒரு இணக்கம் இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குன்னு குரல் எழுப்புறது நியாயமாக தானே இருக்குது.
இந்த சந்தேகத்தை நீங்க யாரு மேல எழுப்பணும் சார்? பாஜக மீது எழுப்பணுமா, திமுக மீது? திமுகவினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஓடி போய் நான் இந்த இடத்துல நின்னுக்கிறேன் சார் அப்படின்னு கேட்கிறாரா? இல்ல இல்ல. இந்த வரிசைப்படுத்துகிற வேலை யார் எங்கே நிற்க வேண்டும் என்று அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசிடம் தானே இருக்கு. அப்ப சந்தேகத்தை நீங்க யாருக்கிட்ட கேட்கணும்? ஏயா கூட்டணியில நான் வந்து சேர்ந்துட்டேன், நீ வந்து கூட்டணியை அறிவிக்கும் போது நீ சொன்னதுக்காகவே நான் வாய் புத்தி உக்காந்துருந்தேன், ஒரு வார்த்தை கூட பேசல, மானம், மரியாதை, சூடு, சொரணை இவை எல்லாவற்றையும் நான் வித்துட்டு தான் உன் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தேன். காரி காரி துப்புறான் தமிழ்நாட்டு மக்கள், எல்லாத்தையும் தொடச்சுக்கிட்டு உன் கூட நிக்கிறேன். ஆனா நீ என்னுடைய அரசியல் எதிரியை கூப்பிட்டு உனக்கு மூன்றாவது இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிற. இப்படி நிறுத்தி வச்சு அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலமாக என்ன நீ காயடிக்க பாக்குறியா அப்படிங்கிற கேள்விய யாரை நோக்கி சார் கேட்கணும்? பாஜகவினுடைய தலைமையை நோக்கி கேட்கணும், அமித்ஷாவை நோக்கி கேட்கணும். ஆனா இவங்களை நோக்கிலாம் கேள்வி கேட்பதற்கான தெம்பும் திராணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்நாளிலேயே இருக்காது. அதான் யதார்த்தமான உண்மை. நீங்க இந்த போர்க்குரல் எழுப்புகிற தன்மை இருக்குல்ல, அது இயல்பிலேயே ஒரு குணமாக வர வேண்டும். இல்லைன்னு சொன்னா நீங்கள் தலைவராக ஒரு உலைகளத்தில் வார்ப்பிக்கப்படுகிற போது அந்த உலைகளத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஒரு குணாதிசயமாக இருக்கும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னா ஒரு மனிதன் எப்படி வெளிப்படுவான் என்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் சாட்சி. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எப்படி இருக்கிறாரோ இதுதான் அரசியல் ரீதியாக ஒரு தலைவர் எப்படி வளரக்கூடாது என்பதற்கு ஒரு சாட்சி. அப்படிப்பட்ட மனிதராக எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுகிறார். நான் அந்த விமர்சனத்துக்குள்ளெல்லாம் போகல. எடப்பாடி பழனிசாமி இருப்புக்கு ஆபத்து வந்து விட்டதாக கருதுகிறார். எடப்பாடி பழனிசாமி கவலைப்பட தேவையில்லை. திமுக ஒருபோதும் பாஜகவினுடைய நிழலில் போய் நிற்கப் போவதில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயல்புக்கு மாறான நடவடிக்கை என்பதை முதலமைச்சர் உணர்ந்தே இருக்கிறார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய இடம் உங்களுக்கானதுதான். நீங்க வெளியில் வந்தால் வேறு யார் வேண்டுமானாலும் அந்த இடத்தை போய் நிரப்புவார்கள் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் யார் வேண்டுமானாலும் நிரப்புவார்கள். ஆனால் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்தை நிரப்பாது, நிரப்பாது, நிரப்பாது. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப அந்த கவலை தான் வந்திருக்கு. ஒருவேளை முதலமைச்சர் லீடு எடுத்துருவாரோ, பாஜக இவர்களை சேர்த்துக் கொள்ளுமோ, சேர்த்துக்கிட்டா நாம என்ன செய்யறது, நம்மளுடைய அரசியல் வாழ்வு என்னவாக மாறுவது, ஒருவேளை அதிகாரத்தை பயன்படுத்தி சின்னத்தை முடக்கி கட்சியை முடக்கி நம்மளை நடுரோட்டுக்கு கொண்டு வந்துட்டா அந்த கவலையில் தான் அன்றாட உளறி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த முக்கியத்துவத்தை கொடுத்தது பாஜக தான் சார். கேள்வியை எழுப்ப வேண்டியது பாஜகவினை ஒன்றிய அரசையும் நோக்கித்தான், மாறாக திமுகவை நோக்கி இல்லை. ஏன்னா கடமையை செய்வதற்காக போனார் முதலமைச்சர். இதுவரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துல ஏன் பங்கேற்கல, ஏன் பங்கேற்கிறேங்கிற குரல்
மூணு வருஷம் போகாம கடந்த முறை கடந்த முறை புறக்கணிப்பதற்கான காரணம் அப்படி தான் இருக்குது. என்ன காரணம் சொன்னாரோ அதே காரணம் தான் இப்போது இருக்குது. அதையும் மீறி இப்போ போயிருக்கிறாரு. மம்தா பானர்ஜி கலந்துக்கல, சித்தராமையா கலந்துக்கல, இவர் போய் கலந்துக்கும் பொழுது இடி ரைடு அப்படின்னு எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இல்லை மக்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
இல்ல. அரசியல் ரீதியிலான வியூகங்கள் அவ்வப்போது மாறுதலுக்கு உட்பட்டது, அது நிரந்தரமானதல்ல. ஒண்ணு வேணும், தனிநாடு கேட்டுத்தான் இயக்கம் நடத்தினோம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்கிற முழக்கத்தை தான் அண்ணா முன்வைத்தார். இந்தியா சீனா யுத்தம் வந்த போது தனிநாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு சொன்னார். புரியுதா உங்களுக்கு? அப்ப கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் மத்தியில் அண்ணா பேசுகிற போது பல்கலைக்கழக மாணவர்கள் எழுப்பிய கேள்வி என்னன்னா, நீங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த தனிநாடு கோரிக்கையை ஒத்தி வைத்து விட்டதாக எல்லோரும் சொல்கிறார்கள்ங்கிறப்ப அண்ணா நெடிய விளக்கத்தை கொடுத்தார். அப்படி இல்லைங்க, நான் நான் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு எதிராக கொம்பு சீவப்பட்டிருக்கிற ஒரு காளை திமிழ் தடித்து வந்து கொண்டிருக்கு, அது என்னை முட்டி விடுவதற்காக துடிதுடித்துக் கொண்டு வருகிற போது நான் திண்ணை மீது ஏறி என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். அந்த காளை என்னை கடந்து சென்றதற்கு பிறகு நான் கீழே இறங்கி மீண்டும் என்னுடைய நடையை தொடருவேன்னு சொன்னார். இது அண்ணாவினுடைய பாணி. அண்ணாவினுடைய கட்சியை நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். அதனால வியூகங்களை மாற்றி இருக்கிறார். இந்த வியூகங்கள் மாற்றுவது என்பது அண்ணாவினுடைய பாணிதான். அண்ணாவுடைய பாணியை அவர் பின்பற்றி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டதுனால அடுத்த நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்துக்கணும்னு சொல்வது சரியா? சரியில்லைல்ல. அப்ப போன நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கல, அன்றைக்கு ஒரு காரணம் இருந்தது. அண்ணா அறிவாலயத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே வெளிப்படையாக போன நிதி ஆயோக் கூட்டம் நடந்த போது சொன்னாரு, ஏன் பங்கேற்கவில்லை என்பதை தெளிவுபடுத்தினாரு. அந்த தெளிவுபடுத்தப்பட்டதற்கு பின்னால் ஒன்றிய அரசு எத்தகைய நெருக்கடிகளை கொடுத்தது என்பதையெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு பந்தி வைத்தார் ஒரு முதலமைச்சர். இந்த முறை ஒன்றிய அரசு சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் என்று சொல்லி, அனைவருக்கும் கல்வி என்று சொல்லி ஒரு நிதியை மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டும். அந்த நிதியை ஒதுக்க மறுக்கிறது. அதற்கு என்ன சொல்கிறார்கள்? எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றால் மட்டுமே நாங்கள் நிதி தருவோம். இதை சொன்னது யாரு? ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான். இதை ஆமோதித்து நாடாளுமன்றத்தில் பேசியது யார்? ஒன்றிய அரசு. இப்ப இதற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோமே, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோமே, நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் ஏறி நின்று விட்டுத்தானே முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறார். அதாவது கடிவாளத்தை போட போகிறேன் என்கிற எச்சரிக்கை மணியை நீதிமன்றத்தில் அடித்துவிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். இத்தகைய துணிச்சல் வேறு ஒரு மாநில முதலமைச்சருக்கு இந்தியாவில் வந்திருக்கிறதா? பீகார் முதலமைச்சருக்கு அத்தகைய துணிச்சல் இருக்குதா? ஏன் நான் கேட்கிறேன், மேற்கு வங்கம் புறக்கணித்திருக்கிறது. எத்தனை உரிமைகளை மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி போராடி பெற்று தந்திருக்கிறார். அவர் நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறிய வழக்குகள் எத்தனை? ஆளுநர் விவகாரத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன? ஒன்றிய அரசு ஆக்டோபஸ் கரம் கொண்டு மாநில அரசுகளை, குறிப்பாக எதிர்கட்சி மாநிலங்கள் ஆளுகின்ற இடங்கள், எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் அவர்களை நசுக்குகிற வேலையை செய்த போது அதற்கு எதிராக இவருடைய முழக்கம் எத்தகையதாக இருந்தது என்பதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆனால் தமிழ்நாடு தன்னை எப்போதுமே சமரசத்துக்கு உட்படுத்தி கொள்ளாமல் சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிற மாநிலமாக விளங்குவதற்கு இந்த முதலமைச்சர் காரணம் இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறி, ஆளுநர் அதிகார துஷ்பிரயோகம் செய்தால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுகிறார். ஒன்றிய அரசு நிதி தர மறுத்தால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுகிறார். வேறு வேறு விதமான இடர்பாடுகள் வந்தால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுகிறார். இப்படி எல்லாவற்றிலும் சண்டை செய்கிற ஒரு முதலமைச்சர் சமரசத்துக்கு ஆட்பட்டு விட்டார் என்று சொன்னால் அது உண்மையிலேயே அறம் சார்ந்த விமர்சனமாக இருக்கும்.
விமர்சனத்தை வைப்பவர்கள் கொஞ்சம் விமர்சனம் வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டும். சிந்திக்கிற ஆற்றல் எல்லோருக்கும் இருக்கிறது. இயற்கை அந்த ஆற்றலை எல்லோருக்கும் தந்திருக்கிறது. மூளையை கொஞ்சம் பயன்படுத்திட வேண்டும். மூளையை கலட்டி வைத்துவிட்டு விஜய் போல விமர்சனத்தை வைத்தால் இப்படித்தான் விமர்சனங்கள் பல்லிழித்து போகும் என்றுதான் நான் சொல்வேன்.
குறிப்பாக இந்த விஷயத்தில் விமர்சனம் வர்றது வந்து இடி வழக்குக்கு பயந்து போயிட்டாருன்னு தான் விமர்சனம் வருது. ஆனால் இடி வந்து கோர்ட் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க, அது ஒரு புறம் இது பண்ணுது. முதல்வரும் பதில் கொடுத்துருக்கிறாரு. இடியை வச்சு மிரட்டி பார்க்குறாங்க, எந்த மிரட்டலுக்குமே நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அமலாக்கத்துறை தொன்று தொட்டு, அதாவது மோடியினுடைய ஆட்சி காலம் வந்ததற்கு பிறகு அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கைகள் தாண்டவமாடிக்கொண்டே இருக்கின்றன. அதிலும் இந்த அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரத்தை கொடுத்ததற்கு பிறகு அமலாக்கத்துறை ஒரு வெறி பிடித்த நாய் போல கடித்து குதறுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே வெட்கத்தோடு தான் இதை நான் பதிவு செய்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கும் என்று சொன்னால் அதை அரசியல் களத்தில் அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே சென்று அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு ஒரு லாபியை பண்ணி அவர் மீது களங்கம் சுமத்துகிற வேலையை, அவருடைய அரசியல் வாழ்வுக்கு முடிவுரை எழுதுகிற வேலையை செய்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் இருக்கிறார் என்று சொன்னால் ஹேமந்த் சோரனை அரசியல் களத்தில் எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்கான தார்மீக உரிமை இருக்கிறது. ஆனால் உங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறீர்கள். இங்கே வந்து செந்தில் பாலாஜி மீது அதிகாரத்தை பிரயோகிப்பது, இப்போது கே என் நேரு போன்ற அமைச்சர்கள் மீது அதிகாரத்தை பிரயோகிப்பது, இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அரசியல் ரீதியாக யாரையெல்லாம் உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லையோ அவர்களையெல்லாம் அமலாக்கத்துறையை சொல்லி நான் மிரட்டுகிறேன் என்கிற துணி இருக்குல்ல, அதுதான் கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் கொடுக்குறாங்க. அமலாக்கத்துறையுடைய மிரட்டலுக்கு பயந்துட்டு போயிட்டார். ஓ, மிரட்டலுக்கு பயந்துகிட்டு போறதை பத்தி நீங்க பேசுறீங்களே, மிரட்டுறதை பத்தி என்னைக்காவது நீங்க பேசியிருக்கீங்களா? மிரட்டலுக்கு பயந்து போகலங்கிறத நான் சொல்லிட்டேன். அப்ப மிரட்டுற வேலையை செய்யறாங்களே, என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அதுக்கு தெம்பும் திராணி இருக்கான்ற கேள்வியை ரெண்டு பேரையும் நோக்கி நாம கேட்போம். இப்ப அமலாக்கத்துறை இவ்வளவு அடிபட்டிருக்கேன், இவ்வளவு உதவி வாங்கியிருக்கேன், நீதிமன்றத்தில் எவ்வளவு குட்டுப்பட்டிருக்கிறது, இன்னுமா திருந்தவில்லை அமலாக்கத்துறை? அமலாக்கத்துறையோட நடவடிக்கையில் மாற்றமே இருக்காதா? எவ்வளவு அவமானப்பட்டாலும் அவமானங்களை எல்லாம் துடைத்துக் கொண்டு தன்னுடைய வேலையை திரும்ப திரும்ப செய்யும் என்று சொன்னால், கிராமப்புறத்திலே ஒரு பழமொழி இருக்கு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுமா. இது நல்ல மாடா கெட்ட மாடான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான கால அவகாசம் வந்து விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். அமலாக்கத்துறையை இன்னும் இன்னும் அதிகமாக தன்னுடைய அதிகார வளையத்துக்குள் வைத்துக் கொண்டு அந்த கட்டமைப்பையே சிதைக்கிற வேலையை மோடியும் அமித்ஷாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.